ஷாவு தகம் அதுகி ஏ பாபரா டாமபரா தੰதா நீ தானே தானே தੰதானு நானी நானே ஓ 1 2 10 விகெட்லே சொதிறலோ நம்ம ஹெணா எத்லி அது இ வங்கதேச தரங்கடே மத்த நம்ம கிரவுண்ட் நம்ம தேசம் ராவல் திண்டி தண்டி வளக்க வந்து சோலி சுகதரே ஏ 1 ல அதுரு நாட்சக்கே ஐட்டோ இல்ல இவர் சங்கட 10 விகெட்லே சோ ஓடிมา ஒடி கவு즈டா ஏ பாபரா நீம் பல்லி நோடு பைவா சவுத் ஷகீலா 141 ரன் ஆ மத்த ரிஜவான் 171 ரன் ஏனா நட்டவுட் இந்த ரன் படிற நீ எங்க சோத்திரப்பா அது 10 விகட ஏனா நீம் பாலர் பல்லி ஏனா பௌலிங் ಹಾಕலக்க[0.125s బాబర్ నవల్లరు 171 141 రను ಹೊడివేవి ఆడరే నీ బాబర్ ಹೊడి స్కోర్ ನೋಡదರೆ ఎది ಹೊడకొన్ సైతిపా ఎట్టు ಹೊడదాను ಗೊತ್ತేను బొట్టుగొండు జీరో అ బొట్టు జీరో మరే হইదు ఏ ఏను అదరునకి కಳೆడిడకతెలు నమ్మదల్లర్దు ఓ నో నోడ్రీ కోయిలి బయ్యా రోయిత్ బయ్యా నౌ ಹೊಡೆದಿದ್ದೆವು ಅವರು ಐದು ನೂರ ಅರವತ್ತೈದು ರನ್ ನಮಗಿಂತ ಹೆಚ್ಚು ರನ್ ಹೊಡೆದು ಬಿಟ್ಟರೆ ಅದು ನಮ್ಮ ಗ್ರೌಂಡ್ ನಾಗ ಬಂದು ನನಗೆ ಕೇಳಿದ್ರೆ ನಾವ್ ಏನೋ ಒಂದು ಆರ್ನೂರ್ ರನ್ ಹೊಡೆದಿದ್ರೆ ಚಲೋ ಹಾಕಿತ್ ನೋಡ್ರಿಪ ಸುಮಕ ಡಿಕ್ಲೇರ್ ಮಾಡಿಸಿ ಬಿಟ್ಟಿ ಬಾಬರ್ ಡಾಂಬರ್ ವೈದ್ ನಮ್ಮ ರಿಜೋನ್ ಅವರು ಸುಮ್ಮ ಡಬಲ್ ಸೆಂಚುರಿ ಮಾಡ್ತಿದ್ರಪ್ಪ ಇವನ ಸಂಬಂಧ ಮಿಸ್ ಆಯ್ತು ನೋಡ್ರಿ ಲೇ ಅಡಿಸಿ ಮಗನ ಶಕೀಲ್ಯಾ ಸುಮ್ಮ ಕುಂಡ್ರಲೇ எனக்கு எங்க படித்தவர் அவர் பார்த்து அவரு எங்க முகலி உருளைக்கில்ல மொத்த பையவரே அவரு நீ வந்துட்டு பையன்கருவாட்டராமா ஏ முஸ்பிக்குற நீ மாட்டேன்டா கேப்போ அவரு சிட்டியெல்லாம் நின்னு நிலைச்சு நீனெல்லாம் ஒன்னு ரொம்ப ஒன்னு பாப்பா உன்ன சொல்லிச்சிப்பிட்டிப்பா அதுராக நின்னுடனுடனும் பாலிசியிட்டு பராத்திரிப்பட்டவருக்கு